என் தங்கமே, உன் வாழ்க்கையை நீ எத்தனை நாட்களாக தாங்கி நிற்கிறாயோ அது உனக்கே தெரியுமா? நீ சந்தித்த துன்பங்கள், உன்னை பின்தள்ளியவர்கள், உன் உழைப்பை மதிக்காதவர்கள் எல்லாம் உன் மனதை உடைத்து விட்டிருக்கலாம். ஆனால் உனக்கு தெரியாமல் உன் விதி இன்று ஒரு பெரிய திருப்பத்தை எடுக்கத் தொடங்கியுள்ளது. அதனால்தான் நான் உன்னிடம் சொல்ல வருகிறேன், இன்னும் அரை மணி நேரத்தில் உனக்காக வரும் வெற்றி செய்தி உன் வாழ்நாளை முழுவதும் மாற்றும். என் தங்கமே, அந்த வெற்றி செய்தி உனக்கு திடீரென வரும். நீ நினைக்காமல் போயிருந்த ஒரு வேலை வாய்ப்பு உன்னிடம் வந்து சேரலாம். நீ எத்தனை தடவை முயற்சி செய்தும் தள்ளிப்போன அரசு வேலை, பெரிய பதவி, வெளிநாட்டு வாய்ப்பு எல்லாம் இந்த முறை உன் கையில் விழும். நீ ஆண்டுகளாக சிரமப்பட்ட உழைப்பின் பலன் இனி தாமதமின்றி உன் வாழ்க்கையில் தோன்றும். உன் உழைப்புக்கேற்ற வெற்றி கையில் வந்து சேர்ந்துவிடும். என் தங்கமே, அந்த வெற்றி செய்தி உன் குடும்பத்தில் ஒரு நல்ல நிகழ்வாகவும் இருக்கலாம். நீ எத்தனை நாள் எதிர்பார்த்தாயோ அந்த பிள்ளையின் கல்வியில் சிறந்த மதிப்பெண் வரும். உன் பிள்ளை உன்னை பெருமைப்படுத்தும் வகையில் வெற்றி பெறும். நீ நினைக்காத இடத்தில் அவனுக்கு வாய்ப்புகள் வந்து சேரும். அவன் வாழ்க்கை பளிச்சென மாறும். என் தங்கமே, உன் குடும்பத்தில் நீண்ட நாட்களாக நடந்த பிரச்சனை ஒரு நல்ல தீர்வை அடையும். உன்னை கவலைப்படுத்திய சண்டைகள், வழக்குகள், நிலம் தொடர்பான பிரச்சனைகள் அனைத்தும் உன் பக்கம் திரும்பும். நீ எப்போதும் கனவில் நினைத்த வீடு, நிலம் உன் பெயரில் வரும். அந்த செய்தி உன்னை சந்தோஷத்தில் அழ வைக்கும். என் தங்கமே, இன்னும் அரை மணி நேரத்தில் வரும் வெற்றி செய்தி உன் இதயத்தை நிம்மதியாக்கும். நீ எத்தனை நாள் கண்ணீர் விட்டாயோ அந்த கண்ணீருக்கு பதிலாக இனி புன்னகை வரும். உன் கண்கள் மகிழ்ச்சியால் பிரகாசிக்கும். உன் மனம் சுமையில்லாமல் பறக்கும். நீ நம்பிக்கையுடன் நாளை நோக்கி செல்லும். என் தங்கமே, அந்த வெற்றி செய்தி உன் கணவன் அல்லது மனைவியுடன் மீண்டும் நல்ல உறவாக இருக்கவும் கூட. நீ எத்தனை நாள் பிரிந்து வாடினாய், எத்தனை நாள் உள்ளம் வலித்தது, அந்த எல்லாம் முடிந்து உன் வாழ்க்கையில் அமைதி திரும்பும். நீ எதிர்பார்க்காமல் இருந்த அன்பு உன்னிடம் வந்து சேரும். என் தங்கமே, அந்த வெற்றி செய்தி உன் உடல் நலத்திலும் வரலாம். நீ எத்தனை நாள் நோயால் தவித்தாய், சோர்வு உன்னை வாட்டியது, மருந்துகளால் சலித்தாய், இனி அந்த எல்லாம் முடியும். உன் உடலில் புது உயிர் சக்தி வந்து சேரும். நீ புத்துணர்ச்சியுடன் வாழ ஆரம்பிப்பாய். என் தங்கமே, அந்த வெற்றி செய்தி உன் தொழிலிலும் உன்னை உயர்த்தும். உன் வியாபாரம் தடைகளை சந்தித்திருக்கலாம், வாடிக்கையாளர்கள் விலகியிருக்கலாம், பணம் நின்றிருக்கலாம். ஆனால் இன்னும் அரை மணி நேரத்தில் உன் வாழ்க்கையை தொடும் நல்ல செய்தி உன் வியாபாரத்தை மூன்று மடங்கு உயர்த்தும்.
உனக்கு உதவி செய்ய யாரும் இல்லாமல் இருந்த இடத்தில் திடீரென யாரோ ஒருவர் உனக்கு கை கொடுத்து வெற்றியின் பாதைக்கு அழைத்துச் செல்வார். என் தங்கமே, அந்த வெற்றி செய்தி உன் மனதின் ஆழத்தில் இருக்கும் கனவை நிறைவேற்றும். நீ நினைத்த கனவு சிறியதாக இருந்தாலும் அதற்கு அர்த்தம் உன் வாழ்க்கையில் பெரியது. அந்த கனவு இன்றே நிஜமாகும். நீ நம்பிக்கையுடன் காத்திரு. இன்னும் அரை மணி நேரத்தில் அந்த கனவு உன்னை தேடி வரும். என் தங்கமே, உன் வாழ்க்கையை மாற்றப் போகும் வெற்றி செய்தி உன் விதியை புது பாதைக்கு அழைத்து செல்கிறது. நீ இதுவரை பின்தங்கியவன் என்று எண்ணினாய். உன்னை யாரும் மதிக்கவில்லை என்று கண்ணீர் விட்டாய். ஆனால் இப்போதே உன் வாழ்க்கையில் ஒரு புதுவிதமான ஒளி பிறக்கிறது. அது உன்னை உயர்த்தும். உன்னை வியக்கும் மக்கள் உன்னை மதித்து நிற்கும். உன் பெயர் ஒலிக்கும். என் தங்கமே, இந்த வெற்றி செய்தி உனக்கு மட்டும் அல்ல, உன் குடும்பத்துக்கெல்லாம் மகிழ்ச்சியை தரும். உன் பிள்ளைகள் பெருமையுடன் சொல்லுவார்கள், என் அப்பா, என் அம்மா வெற்றி பெற்றார் என்று. உன் வாழ்க்கையை பார்த்து உன் உறவினர்கள், உன் நண்பர்கள் ஆச்சரியப்படுவார்கள். அவர்கள் உன்னை தள்ளியவர்கள் இன்று உன்னை தேடி வருவார்கள். என் தங்கமே, இன்னும் அரை மணி நேரத்தில் உனக்கான செய்தி உன் மனதை மாற்றும். நீ இதுவரை சோகத்தில் மூழ்கியிருந்தாய். ஆனால் இனி உன் முகத்தில் சிரிப்பு மட்டுமே இருக்கும். உன் குரல் உறுதியுடன் இருக்கும். உன் நடத்தை தைரியமாக இருக்கும். உன் கண்ணில் நம்பிக்கை மின்னும். உன் இதயம் அமைதியாக இருக்கும். என் தங்கமே, நீ இன்று நினைவில் கொள், நீ எதற்காக காத்திருக்கிறாயோ அந்த வெற்றி இப்போது உன்னை வந்து சேரும். இனிமேல் தாமதம் இல்லை. உன் வாழ்க்கையை நிறைவேற்றும் நேரம் வந்து விட்டது. உன் விதி இனி உன்னிடம் நிமிர்ந்து நிற்கிறது. அதனால் பயப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். இன்னும் அரை மணி நேரத்தில் உனக்காக வரும் அந்த செய்தி உன் வாழ்க்கையில் என்றும் நினைவாக இருக்கும். என் தங்கமே, நீ எவ்வளவு காலம் காத்திருந்தாலும் உன் உழைப்பின் பலன் இனி உன்னிடம் வருகிறது. அது உன்னை உயர்த்தும். அது உன்னை மகிழ்ச்சியில் வாழ வைக்கும். அது உன்னை தைரியமாக்கும். அது உனக்கு வாழ்க்கையின் உண்மையான அர்த்தத்தை உணர்த்தும். உன் கண்ணீரை துடைத்து உனக்கு சிரிப்பை தரும். என் தங்கமே, இன்னும் அரை மணி நேரத்தில் வரும் வெற்றி செய்தி உன் வாழ்க்கையில் புதிய கதவை திறக்கும். அந்த கதவின் பின்னால் வெற்றி, செல்வம், ஆரோக்கியம், அன்பு, அமைதி அனைத்தும் காத்திருக்கிறது. நீ அந்த கதவை திறந்து வைக்க தயாராக இரு. அம்மன் அருள் உன்னோடு இருக்கிறது. உன் மனம் வலிமையுடன் இருக்கிறது. உன் விதி மாறத் தொடங்கியுள்ளது. என் தங்கமே, உன் வாழ்க்கை இனி பிரகாசம் அடையும். நீ எத்தனை நாள் இருள் பாதையில் நடந்தாயோ அது முடிந்து விட்டது. இப்போது உன் வாழ்வில் ஒளி மட்டுமே நிறையும். அந்த ஒளி உன்னை எப்போதும் காப்பாற்றும். உன் வாழ்க்கையை வெற்றியால் நிரப்பும். உன்னை மகிழ்ச்சியோடு வாழ வைக்கும். என் தங்கமே, நீண்ட நாட்களாக உன் உள்ளத்தில் வைத்திருக்கும் சுமை இன்று இறங்கப் போகிறது. இன்னும் அரை மணி நேரத்தில் உன்னை வந்து சேரும் அந்த வெற்றி செய்தி உனக்கு வாழ்க்கையை முழுமையாக மாற்றும் விதமாக இருக்கும்.
உன் உழைப்பின் பலன் இன்று உனக்கு கையில் வந்து சேரும். நீ எத்தனை நாள் காத்திருந்தாலும், எத்தனை தடவை முயற்சி செய்து தோற்றிருந்தாலும், அந்த எல்லாம் இனி முடிந்துவிட்டது. இனி உன் விதி புது திசையை நோக்கி செல்லத் தொடங்கியுள்ளது. என் தங்கமே, அந்த வெற்றி செய்தி உனக்கு பணம் தொடர்பானதாக இருக்கலாம். நீ எத்தனை நாள் கடன்களால் அழுத்தப்பட்டாய், உன் மனதை வலிக்க வைத்த பிரச்சனைகள் எத்தனை. ஆனால் இப்போது உன் வாழ்க்கையை ஒளிர வைக்கும் ஒரு வாய்ப்பு உனக்காக வந்து நிற்கிறது. திடீரென உன் கையில் விழும் ஒரு தொகை உன் கடன்களை எல்லாம் முடித்து உன்னை சுமையில்லாமல் வாழ வைக்கும். நீ நிம்மதியாக மூச்சுவிடுவாய். உன் முகத்தில் இருக்கும் கவலை நீங்கிவிடும். என் தங்கமே, அந்த வெற்றி செய்தி உனது தொழிலில் இருக்கும். நீ எத்தனை நாள் உழைத்து வாடினாய், எத்தனை சிரமங்களை தாங்கினாய், உன்னை யாரும் புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் அந்த உழைப்பின் பலன் இப்போது உன் தொழிலில் பெரும் வளர்ச்சியாக மாறுகிறது. உன் வியாபாரம் தடுமாறினால் அது இப்போது செழிக்கத் தொடங்கும். உன் வேலை உன்னை உயர்த்தும். உன் மேல் அதிகாரிகள் உன்னை பாராட்டுவார்கள். நீ உயர்ந்த பதவிக்கு முன்னேற்றம் பெறுவாய். என் தங்கமே, அந்த வெற்றி செய்தி உன் குடும்பத்தில் இருக்கும். நீ எத்தனை நாள் உன் பிள்ளைகளுக்காக கவலைப்பட்டாய். அவர்கள் படிப்பில் சிறக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாய். அந்த ஆசை இனி நிறைவேறும். அவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெற்று உன்னை பெருமைப்படுத்துவார்கள். உன் பிள்ளைகளின் எதிர்காலம் பிரகாசமாகும். அவர்கள் வாழ்க்கை செழித்து செல்லும். என் தங்கமே, அந்த வெற்றி செய்தி உன் மனதில் அமைதியை தரும். நீ எத்தனை நாள் சோகத்தில் மூழ்கியிருந்தாய். உன் மனம் வலியில் தள்ளாடியது. ஆனால் இனி உன் உள்ளத்தில் அமைதி திரும்பும். உன் மனம் நிம்மதியாகும். நீ புது நம்பிக்கையுடன் நாளை நோக்கிச் செல்லுவாய். என் தங்கமே, இன்னும் அரை மணி நேரத்தில் வரும் வெற்றி செய்தி உன் கணவன் அல்லது மனைவியுடன் மீண்டும் இணைக்கும். உன் வாழ்க்கையில் பிரிவு ஏற்பட்டிருந்தால் அது முடிவடையும். அன்பும் புரிதலும் உன்னை வந்து சேரும். நீ எப்போதும் விரும்பிய அந்த உறவு மீண்டும் மலர்ந்து உன் வாழ்க்கையை இனிமையால் நிரப்பும். என் தங்கமே, உன் வாழ்க்கை இதுவரை உன்னை சோதித்திருக்கலாம். ஆனால் உனக்காக வானத்தில் எழுதப்பட்ட விதி இனி உன்னோடு நிற்கிறது. உன்னை யாரும் தடுக்க முடியாது. உன்னை யாரும் வீழ்த்த முடியாது. உன் பாதையில் உன் காலடிகள் உறுதியுடன் செல்லும். உன் வாழ்க்கை வெற்றியின் ஒளியில் பிரகாசிக்கும். என் தங்கமே, அந்த வெற்றி செய்தி உன் உடல் நலத்திலும் இருக்கும். நீ எத்தனை நாள் சோர்வுடன் வாழ்ந்தாய். உன் உடல் உன்னை வாட்டியது. மருந்துகளால் சலித்தாய். ஆனால் இப்போது உன் உடலில் புத்துணர்ச்சி வந்து சேரும். உன் நோய்கள் கரையும். நீ ஆரோக்கியமாகி வாழ்வாய். என் தங்கமே, உன் மனதில் இருக்கும் அந்த கவலை எல்லாம் உன் கண்ணீருடன் சேர்ந்து கரைந்து போய்விடும். உன் கண்ணீருக்கு பதிலாக இனி புன்னகை வரும். உன் முகத்தில் பிரகாசம் மலரும். உன் கண்களில் ஒளி தோன்றும். உன் வாழ்க்கை சந்தோஷத்தில் செழிக்கத் தொடங்கும். என் தங்கமே, இன்னும் அரை மணி நேரத்தில் உனக்காக வரும் வெற்றி செய்தி உன் வாழ்க்கையை முழுமையாக உயர்த்தும்.
நீ எத்தனை நாள் கனவில் நினைத்தாயோ அந்த வீடு, நிலம் உனக்கு கிட்டும். உன் பெயரில் சொத்து வரும். உன் குடும்பத்துக்கு நிலையான வாழ்க்கை அமைக்கும். உன் பிள்ளைகள் பாதுகாப்புடன் வாழ்வார்கள். என் தங்கமே, நீ இதுவரை பிறரின் முன்னிலையில் சும்மா இருந்திருக்கலாம். உன் வாழ்க்கையை யாரும் மதிக்காத மாதிரி இருந்திருக்கலாம். ஆனால் இனி உன் பெயரை அனைவரும் மதிக்கப் போகிறார்கள். உன் குரல் வலிமையாக ஒலிக்கும். உன் செயல்கள் அனைவருக்கும் உத்வேகம் தரும். உன்னை யாரும் குறைத்து மதிக்க முடியாது. என் தங்கமே, உன் வாழ்வில் ஒளி பிறக்கிறது. நீ சந்தித்த இருள் இப்போது முடிந்துவிட்டது. உன் பாதையில் மலர்கள் விரிகின்றன. உன் வாழ்வை காப்பாற்றும் தெய்வீக அருள் உன்னோடு இருக்கிறது. அதனால் இனி நீ கவலைப்பட வேண்டாம். உனக்கு வரும் அந்த வெற்றி செய்தி உன் வாழ்வை எப்போதும் மாறாதவாறு மாற்றிவிடும். என் தங்கமே, நீ இதுவரை பிறரின் கிண்டல்களை, விமர்சனங்களை தாங்கினாய். உன் உழைப்பை மதிக்காதவர்களை சகித்தாய். ஆனால் இனி உன் வெற்றியால் அவர்களே உன்னை வியப்பார்கள். உன் வாழ்க்கையை பார்த்து அவர்கள் பாடம் கற்றுக்கொள்வார்கள். உன் பெயரை பெருமையாகச் சொல்லுவார்கள். என் தங்கமே, இன்னும் அரை மணி நேரத்தில் வரும் வெற்றி செய்தி உன் உள்ளத்தில் இருக்கும் அந்த தைரியத்தை வெளிக்கொண்டு வரும். நீ இனி பயப்படமாட்டாய். நீ இனி சோர்வடைய மாட்டாய். உன் வாழ்க்கை உறுதியுடனும் நம்பிக்கையுடனும் இருக்கும். உன் அடிகள் எங்கு சென்றாலும் வெற்றி உன்னோடு வந்து சேரும். என் தங்கமே, நீ எத்தனை நாள் உன் கையை பார்த்து வருந்தினாய். என் வாழ்க்கையில் ஏன் இப்படி என்று கேட்டு அழுதாய். ஆனால் அந்த கையை தாங்கி நிற்கும் தெய்வீக சக்தி இன்று உன்னோடு இருக்கிறது. உன் கையில் வளமும் செல்வமும் வெற்றியும் வந்து சேரும். உன் விதி மாறும். என் தங்கமே, உனக்காக வரும் அந்த வெற்றி செய்தி உன் வாழ்வின் அனைத்து திசைகளிலும் வளர்ச்சியை தரும். பணம், அன்பு, அமைதி, ஆரோக்கியம், குடும்ப நலன் அனைத்திலும் உன்னை உயர்த்தும். நீ விரும்பிய அனைத்தையும் உன் வாழ்க்கை இனி தரும். என் தங்கமே, உன் விதி இனி உன்னிடம் சிரிக்கிறது. அந்த சிரிப்பு உன் வாழ்வில் மகிழ்ச்சி மலரச் செய்யும். நீ எப்போதும் நினைத்ததை விட அதிகமான நல்ல செய்தி உனக்கு கிடைக்கும். உன் வாழ்க்கை இனி புது பிறவியைப் போல ஒளிரும். உன் உள்ளம் புது உயிருடன் வாழும். என் தங்கமே, இன்னும் அரை மணி நேரத்தில் உனக்காக வரும் வெற்றி செய்தி உன்னை வலிமையான மனிதனாக மாற்றும். உன் வாழ்வில் உனக்கே தெரியாமல் ஒரு பெரிய கதவு திறக்கிறது. அந்த கதவின் பின்னால் உன்னை காத்திருக்கும் எல்லா ஆசீர்வாதங்களும் உனக்கு வந்து சேரும். நீ அதற்கு தயாராக இரு. என் தங்கமே, உன் வாழ்க்கை இனி உன்னை மகிழ்ச்சியுடன் வாழ வைக்கும். உன் பாதையில் வெற்றி மலர்கள் விரியும். உன் பெயர் உயர்ந்து ஒலிக்கும். உன் வாழ்வு எப்போதும் சந்தோஷத்தால் நிரம்பும். தெய்வீக அருள் உன்னோடு இருக்கிறது. உன் வாழ்க்கை இனி நிம்மதியுடனும் வெற்றியுடனும் செல்லும். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் உன்னை அடிக்கடி பின்னால் இருந்து குத்தியவர்கள் இருந்திருக்கிறார்கள். உன் நன்மையை பொறுக்காமல் உன் முன்னேற்றத்தை தடுக்க முயன்றவர்கள் உன்னோடு நடந்திருக்கிறார்கள். அவர்கள் உன் சிரிப்பை வெறுத்தார்கள், உன் உழைப்பை பொறாமைப்பட்டார்கள், உன் வெற்றியை பார்க்க முடியாமல் உன்னை அடிக்கடி சோதனைகளில் தள்ளினார்கள்.
ஆனால் என் தங்கமே, நீ கவலைப்பட வேண்டாம். இன்னும் சிறிது நேரத்தில் உனக்கு வரும் அந்த வெற்றி செய்தி உன்னை காப்பாற்றும் வலிமையாக மாறி உன் எதிரிகளின் அனைத்து செயலும் வெற்றிடமாகி விடும். என் தங்கமே, அவர்கள் எத்தனை முறை உன்னை குறைத்து மதித்தாலும், உன்னை பின்தள்ள முயன்றாலும் இனி உன்னை யாராலும் வீழ்த்த முடியாது. உன்மேல் வைக்கப்பட்ட கண்ணும் சாபமும் செய்வினையும் எல்லாம் இந்த வெற்றி செய்தி வரும்போது கரைந்து விடும். உன்னை காயப்படுத்த நினைத்தவர்கள் தாங்களே தங்கள் கையில் சிக்கிக் கொள்வார்கள். உன்னிடம் எதுவும் சேராது. உன் பாதை பாதுகாப்பாகும். என் தங்கமே, நீ எத்தனை நாள் மனதின் ஆழத்தில் கண்ணீர் விட்டாய். என்ன காரணம்? நான் யாருக்கும் தீங்கு செய்யவில்லை, ஆனாலும் என்னை ஏன் காயப்படுத்துகிறார்கள் என்று நீ அழுதாய். ஆனால் அந்த கண்ணீருக்கு பதில் இனி அம்மன் அருள் உன்னிடம் வந்து நிற்கிறது. உன் எதிரிகளின் செயல்களை தெய்வம் கண்ணில் பார்த்து கொண்டிருக்கிறது. அவர்கள் உன்னை விழ வைக்க நினைத்த இடத்தில் நீ உயர்ந்து நிற்பாய். என் தங்கமே, அந்த வெற்றி செய்தி உன்னை மட்டுமல்ல, உன் குடும்பத்தையும் காப்பாற்றும். உன் பிள்ளைகளை கண்ணால் பார்த்தவர்கள், உன் வீட்டை நோக்கி தீய எண்ணங்கள் வைத்தவர்கள் இனி விலகி போய்விடுவார்கள். உன் இல்லத்தில் அமைதி திரும்பும். உன் குடும்பத்தில் சிரிப்பு மலரும். உன் வீடு இனி வளம் நிறைந்ததாக இருக்கும். என் தங்கமே, உன் தொழிலில் உன்னை பின்தள்ள நினைத்தவர்கள் எத்தனை பேராக இருந்தாலும் அவர்கள் இனி உன் பாதையில் வரமாட்டார்கள். உன்னிடம் வாய்ப்புகள் வந்து சேரும். உன்மேல் அதிகாரிகள் உன்னை பாராட்டுவார்கள். உன் பணியை யாராலும் தடுக்க முடியாது. உன் வாழ்க்கை இனி புது உயரத்தில் நிற்கும். என் தங்கமே, நீ சந்தித்த எல்லா சோதனைகளும் உன்னை இன்னும் வலிமையானவனாக மாற்றியிருக்கிறது. உன் மனம் இனி இரும்பாகி விட்டது. யாருடைய வார்த்தையும் உன்னை காயப்படுத்த முடியாது. உன் உள்ளத்தில் இருக்கும் தெய்வீக ஒளி உன்னை பாதுகாப்பது மட்டுமல்ல, உன் எதிரிகளை தள்ளிவிடும். உன் மேல் வைத்த தீய எண்ணங்கள் அவர்களையே நாசம் செய்துவிடும். என் தங்கமே, நீ கவலைப்பட வேண்டாம். இனி உன் பாதை திறந்துவிட்டது. உன்னை யாராலும் தடுக்க முடியாது. உன் கனவுகள் நிறைவேறும். உன் முயற்சிகள் பலிக்கின்றன. நீ காத்திருந்த ஆசைகள் இனி உன்னிடம் வந்து சேரும். உன் எதிரிகள் எவ்வளவு வலிமையோடிருந்தாலும் உன் வாழ்க்கையை அவர்கள் குலைக்க முடியாது. என் தங்கமே, உன் பெயர் இப்போது ஒளிரும். உன்னை குறைத்து பேசினவர்கள், உன்னை கிண்டல் செய்தவர்கள், உன்னை வலியடிக்க நினைத்தவர்கள் இப்போது உன்னுடைய வெற்றியைக் கண்டு வியந்து நிற்பார்கள். உன் பெயரைச் சொல்லும்போது அவர்களுக்கு பயம் வரும். உன் குரல் வலிமையாக ஒலிக்கும். உன் வாழ்க்கை உயர்ந்து செல்லும். என் தங்கமே, இன்னும் அரை மணி நேரத்தில் வரும் அந்த வெற்றி செய்தி உனக்கு மனநிம்மதி தரும்.
நீ இனி சுமையில்லாமல் வாழ்வாய். உன் இதயத்தில் அமைதி இருக்கும். உன் கண்ணில் பிரகாசம் மலரும். உன் முகத்தில் புன்னகை விலகாது. நீ எப்போதும் சந்தோஷத்தில் வாழ்வாய். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் வரும் அந்த வெற்றி செய்தி உனக்கு நம்பிக்கையையும் தைரியத்தையும் தரும். நீ இனி சோர்வடைய மாட்டாய். நீ இனி அழமாட்டாய். உன் காலடிகள் உறுதியாக முன்னேறும். உன் எதிர்காலம் ஒளிமயமாகும். உன் வாழ்வு செழிப்பில் பாயும். என் தங்கமே, உன்னை துன்புறுத்த நினைத்தவர்கள் உன் கண் முன்னே வீழ்ந்துவிடுவார்கள். அவர்கள் உன்னை சோதித்த அளவுக்கு அதற்கும் அதிகமாக அவர்கள் வாழ்க்கை சிக்கலில் சிக்கிக்கொள்ளும். ஆனால் நீ கவலைப்பட வேண்டாம். உன் இதயம் சுத்தமாக இருக்கிறது. அதனால் தெய்வம் உன்னை காப்பாற்றுகிறது. உன் வாழ்க்கை உன்னை உயர்த்தும். என் தங்கமே, உன் எதிரிகள் எல்லாம் உன் பாதையில் இருந்து விலகும்போது உன் வழி எளிதாகும். நீ நினைத்த அனைத்தும் சாதாரணமாக கையில் விழும். நீ எத்தனை நாள் சிரமப்பட்டாயோ அந்த சிரமங்களுக்கு இனி இடமில்லை. உன் வாழ்க்கை இனி சுகமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். என் தங்கமே, உன் விதி தெய்வீக அருளால் பிரகாசிக்கிறது. உன் மேல் வைத்த தீய எண்ணங்கள் அனைத்தும் கரைந்து போய்விட்டன. உன் வாழ்க்கை இனி சுத்தமாக, புனிதமாக, ஆசீர்வாதத்தால் நிரம்பியுள்ளது. நீ எங்கு சென்றாலும் வெற்றி உன்னோடு வரும். என் தங்கமே, இனி உன் பாதையில் தடை இல்லை. உன்னை எதுவும் பயமுறுத்த முடியாது. உன் உள்ளத்தில் இருக்கும் தெய்வீக ஒளி உன்னை எப்போதும் காப்பாற்றும். உன் வாழ்வை அமைதியால் நிரப்பும். உன்னை உயரத்தில் நிறுத்தும். என் தங்கமே, நீ எத்தனை நாள் நான் தனியாக இருக்கிறேனா என்று மனதில் கேள்வி கேட்டாயோ அதன் பதில் இப்போது உன் கையில் இருக்கிறது. நீ ஒருபோதும் தனியாக இல்லை. அம்மன் உன்னோடு இருக்கிறார். அவர் உன்னை பாதுகாக்கிறார். அவர் உன்னை வெற்றியின் பாதையில் நடத்துகிறார். என் தங்கமே, இனி உன் வாழ்க்கை புது அத்தியாயத்தில் செல்லத் தொடங்குகிறது. அந்த அத்தியாயத்தில் உனக்கு துன்பம் இல்லை. அங்கே உனக்கு வெற்றியும் செல்வமும் மட்டுமே உள்ளது. உன் பெயர் ஒளிரும். உன் வாழ்க்கை பாசத்தாலும் அமைதியாலும் நிரம்பும். என் தங்கமே, உன் எதிரிகளை வென்ற வெற்றி செய்தி உன் வாழ்வை என்றும் மகிழ்ச்சியாக்கும். உன்னை பார்த்து பிறர் ஊக்கமடைவார்கள். உன் கதை மற்றவர்களுக்கு நம்பிக்கை தரும். உன் பாதை வெற்றியோடு நிறைந்திருக்கும். நீ எப்போதும் சிரித்து கொண்டே வாழ்வாய். என் தங்கமே, உன் விதி இப்போது உன்னிடம் சிரித்து நிற்கிறது. அந்த சிரிப்பை நீ காப்பாற்றிக்கொள். உன் உள்ளத்தில் இருக்கும் அன்பையும் நல்ல மனதையும் காப்பாற்றிக்கொள். அதுவே உன்னை எப்போதும் பாதுகாக்கும். உன்னை உயர்த்தும். உன்னை சந்தோஷமாக வாழ வைக்கும்.